நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கதை அசரீரி. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தொலைபேசியில் அழைத்திருந்தான் ரகு. மிக நெருங்கிய நண்பன். நெருங்கிய நண்பனாய் இருந்தவன் என்பதே சரி. திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆன பிறகு நடந்த அந்த சம்பவத்திற்கு பிறகு அப்படியே பேசுவதை நிறுத்தி கொண்டான். நானும் ரகுவும் பால்வாடியிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை ஒன்றாய் படித்தவர்கள். ஒரே தெரு. டவுசரிலிருந்து கைலிக்கு மாறியதில் ஆரம்பித்து என் அத்தனை நிகழ்வுகளுக்கும் அவனே குரு. மீசை அரும்பும் விடலை வயதிற்கே உரிய பாலுணர்வு குறித்த ஆர்வ பேச்சுக்களை பேசுவதற்காகவே வயல்காட்டில் இருக்கும் மோட்டார் ரூமிற்கு போய்விடுவோம். தெருவின் பேரிளம் பெண்களில் ஆரம்பித்து பொடுசு வரை ஒவ்வொருவரின் சாமுத்திரிகங்களை பற்றி பேசி தீர்ப்போம். வெறும் பேச்சுதான். படிப்பு முடிந்து வேலைக்கு சென்ற போதும் இருவரும் மெடிக்கல் ரெப் ஆகிவிடுவதாய் தீர்மானித்து சேர்ந்து விட்டோம். கொஞ்ச நாளில் எனக்கு அந்த வேலை பிடிக்காமல் போனதால் கிராம நகரமான எங்கள் ஊரை விட்டு பெருநகரமான சென்னைக்கு வந்துவிட்டேன். ஆனாலும் ஏதேனும் ஒரு காரணம் வைத்து தினமும் தொலைபேசியில் பேசிவிடுவோம். ஊருக்கு இரண்டு நாட்கள் விடுப்பில் போனால் அதில் ஒரு நாள் முழுவதும் அவனோடுதான். அவன் திருமணத்தன்று நானும் இன்ன பிற நண்பர்களும் சேர்ந்து அடித்த லூட்டிகளை இன்று வரை மறக்கவே முடியாது. அந்த திருமணத்திற்கு வந்திருந்த ஒரு பெண்ணின் பின்னாலேயே சுற்றி அவள் சாப்பிடும் பந்தியில் அவளுக்கு எதிராக அமர்ந்து அவள் நிற்கும் இடத்தில் எதேச்சையாக அமர்வது போல திட்டமிட்டு என ஒரு வழியாக வலிந்து வலிந்து காதலை சொல்லி அடுத்த ஆறு மாதத்தில் என் திருமணமும் நடந்து முடிந்தது. இன்னைக்கு நல்லா சமைச்சாங்களாடா? எங்க சுத்தம் என்பான் ஒரு நாள். மறுநாளே பிரமாதமான சமையல்ரா, ஒன்னத்தான் நினைச்சுக்கிட்டேன் மோர்க்குழம்பு சாப்பிடும்போது, பேசாம நீ ஊருக்கே மாத்திட்டு வந்துருடா என்பான். எனக்கு குழந்தை பிறந்து பேர் வைக்கும் வைபவத்தின் பொழுது எப்பொழுதும் போல நண்பர்களோடு கும்மியடித்துக் கொண்டிருந்தோம். எங்கடா ரகு என ரமேஷ் கேட்டதும் தான் அவனை அங்கு காணவில்லை என்பதும் காலையிலிருந்தே பட்டும் படாமலும் இருந்தான் என்பதும் உரைத்தது. உடனே மொபைலில் அழைத்தால், அவசரமா ஊருக்கு போகணும்டா, உள்ள அக்கா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், சாரிடா போயிட்டு கூப்பிடுறேன் என்று கட் செய்து விட்டான். அன்று இரவு என் மனைவி, பாவங்க ரகுனா, உங்க அக்கா எப்பவும் போல இழுத்து விட்டுட்டாங்க, எப்படா உனக்கு குழந்தை கிழந்தன்னு என்ற பொழுதுதான் பிரச்சனை புரிந்தது. அந்த வாக்கியத்தை கேட்ட பிறகுமே எனக்கு ரகுவிற்கு குழந்தை இன்னும் பிறக்கவில்லை என்பது வெகு சாதாரண ஒன்றாகத்தான் இருந்தது. இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு என்றுதான் தோன்றியது.
அந்த ஞாயிற்றுக்கிழமையே ஊருக்கு போய் அவனை பார்த்தேன். அப்படியான ரகுவை பார்த்ததே இல்லை. உடைந்து போயிருந்தான். அவனும் நானும் சேர்ந்தால் வெகு சாதாரண ஒரு விஷயத்தை கூட ஏதாவது பேசி சிரிப்பாக மாற்றி கண்ணில் நீர் வர சிரிப்போம். மோட்டார் ரூமிற்கு கூட்டி போய் பேச ஆரம்பித்தேன். என்னடா ரகு, லூசு மாதிரி இப்படி சின்ன மேட்டருக்கு ரியாக்ட் பண்ற? அவ்வளவுதான். அதுவரை அடக்கி வைத்திருந்த அழுகையை கொட்டி தீர்த்து விட்டான். இல்லடா, ஊர் இன்னும் மாறல. மாறாதுடா. எங்க போனாலும் புழு இருக்கா பூச்சி இருக்கான்னு உயிரை வாங்குறானுங்க. அவ எங்கேயுமே வர்றதே இல்லடா. ஏதும் பேசாமல் அவனை பார்த்து கொண்டிருந்தான். ஜாதகம் ஜோசியம்னு ஆரம்பிச்சு பார்க்காத வைத்தியம் இல்ல என்றான் மெதுவான குரலில். ரெண்டு வருஷம் தானடா ஆகுது, லூசா நீ? எங்க பெரியக்காவுக்கு ஏழு வருஷம் கழிச்சு பிறந்துச்சு தெரியும்ல? ஆறுதலுக்காக வார்த்தைகளை தேடி கோர்த்து கொண்டிருந்தேன். மிக மெதுவான குரலில் சொன்னான். இல்லடா, எனக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க. கவுண்டோ என்ன கர்மாந்தரமோ பத்தலையா, யாருக்கும் தெரியாது. சொல்லும் பொழுது அவனுக்கு அழுகை வரவில்லை. ஆனால் அவன் குரல் வறண்டிருந்தது. தொடர்ந்தான். இது தெரியாம அவ வெள்ளிக்கிழமையானா கோயிலுக்கும் சனிக்கிழமையானா ஆஸ்பத்திரிக்கும் கிளம்பிடுறாடா சிங்கிடி சிங்கிடின்னு சிரித்தான். எனக்கு சிரிப்பு வரவில்லை. அவன் தோளில் கை வைத்து மெதுவாக சொன்னேன். இப்ப சரி பண்ண முடியாதுன்னு எதுவுமே இல்லையேடா. மெடிக்கல் ஃபீல்டுல இருக்கிற உனக்கு தெரியாததா என்ன? அவன் சமாதானம் அடையவில்லை. ஒரு வார்த்தை கொல்லும் ஒரு வார்த்தை வெல்லும் என்பார்களே, அதுபோலத்தான் நான் சொன்ன அடுத்த வார்த்தை வந்து விழுந்தது. விட்ரா ரகு, ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்குவோம்டா. அவ்வளவுதான். அதன் பிறகு அவன் அழுகையை என்னால் தேற்றவே முடியவில்லை. நீயும் முடிச்சிட்டியடா என்னைய. இதே மோட்டார் ரூம்ல எவ்வளவு பேசியிருப்போம் என்றான். அதுக்கும் இதுக்கும் என்ன அளவு சம்பந்தமும் இல்லடா என்று எவ்வளவோ எடுத்து சொல்லியும் வேண்டா வெறுப்பாய் நடந்து வந்தான். எப்பொழுதும் இரவில் வழி அனுப்ப பஸ் ஸ்டாண்டிற்கு வருவான். அன்று தலைவலி என்றவன்தான். அதன் பிறகு என்னுடைய எந்த அழைப்பையும் எடுக்கவில்லை. ஊருக்கு போனாலும் எங்காவது டூரில் இருக்கிறேன் என்று ஒதுங்கிக் கொண்டான். நான்கு வருடங்கள் ஆயிற்று. இன்று காலை அவன் பெயரை பார்த்ததும் ஒரு நிமிடம் எல்லாமும் ஆனது. அவன் வருகிற செய்தியை கேட்டதும் வீட்டில் மனைவியிடமும் லீவிற்கு வந்திருக்கும் உறவினர்களிடமும் குழந்தை குறித்து ஏதும் விசாரிக்க கூடாதென்ற கட்டளையை இட்டுவிட்டு இதோ அவனை சுமந்து வரும் பேருந்திற்காக கிண்டி கத்திப்பாராவில் நின்று கொண்டிருக்கிறேன்.
ஏதோ அலுவல் விஷயமாக வருகிறானாம். இதற்கு முன்னர் இந்த நான்கு வருடங்களில் சென்னைக்கு நிறைய முறை வந்து போயிருக்கிறான். இந்த முறை ஏதோ தோன்றியிருக்கிறது. இருக்கட்டும். நான்கு வருட இடைவெளி ஏதும் இல்லாமல் வெகு இயல்பாய் கட்டிக்கொண்டோம். சிரித்தோம். புதுக்காராடா என்றான். அங்க நானும் புதுசு இறக்கியிருக்கேண்டா என்றான். ரமேஷ் குறித்தும் தெருவில் இருந்த பூனைக்கண் மாலதியின் அழகு குறித்தும் பேசிக் கொண்டிருந்தான். பழையவனாகி இருந்தான். சந்தோஷமாயிருந்தது. அவனுக்கான அறையை ஒதுக்கி கொஞ்ச நேரம் படுக்க சொன்னதும், வாடா பேசிட்டு இருப்போம். இந்த ஊர்ல இப்ப பால் கிடைக்காதோ, காப்பி கீப்பின்னு என்றான். இதோ உங்க காப்பி. நம்ம ஊர் கள்ளிப்பால் மாதிரிலாம் இருக்காதுன்னா, தண்ணியில தண்ணி கலந்த மாதிரி தான். மனைவி கொடுத்து விட்டு போனாள். குளித்து தயாரானான். அதற்குள் என் பையன் வாண்டு எழுந்து விட்டான். ஆ ரகு மாமா என்றவனின் கன்னத்தை கிள்ளி, என்னதான் நீ பார்த்ததே இல்லையே, எப்படிடா தெரியும் என்றான் ரகு. நான் உடனே அவனை இடைமறித்து, சும்மா இருடா, இப்ப மறுபடியும் கல்யாண சீடிய போட சொல்வான், இது யாரு அது யாருன்னு உயிரை எடுப்பான்டா, ஓராயிரம் தடவை பார்த்தாச்சு அந்த சீடிய என்றேன். கொஞ்ச நேரம் பையனோடு விளையாடி கொண்டிருந்தான் ரகு. டோரிமான் பொம்மையை அவன் மீது எறிந்தான் பையன். ஹே, இது என்னடா புதுசா இருக்கு, என்ன பொம்மடா இது என்ற ரகுவை பார்த்து கத்த துவங்கினான் என் பையன். என்ன மாமா, உங்க பையன் டோரிமான் பார்க்க மாட்டானா, விளையாட மாட்டானா? இங்க பார்ப்பான், இவருக்கு டோரிமானே தெரியல. டே என்ற என்னை வெட்டிய ரகு பையனிடம், இல்லையேப்பா, வீட்டுல பையன் இல்லையே என்றான் சிரித்துக்கொண்டே. அதனால என்ன, எவ்வளோ குழந்தை இருக்கு, ஒன்னு வாங்கி அது கூட விளையாட மாட்டீங்களா? பையனை அதட்டி உள்ளே அனுப்பிவிட்டு ரகுவை பார்க்காமல் மெதுவாக கார் சாவியை எடுத்துக்கொண்டு படியிறங்கினேன். பின்னால் ரகு வருவது நிழலாடியது. ஒர்க்கு எத்தனை மணிக்குடா முடியும் என்றவனை பார்த்து சிரித்தான். இல்லடா, லேட்டாகும், நேரா போய்க்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தது சந்தோஷமா இருக்குடா என்றான். அவன் அலுவலகத்தில் இறக்கிவிட்டு சென்னை சந்தை வாழ்க்கையில் புகுந்தேன். ஒரு ஏழு மணி இருக்கும். அவனிடமிருந்து அழைப்பு வந்தது. கிளம்புறேன்டா. ஆமா, அந்த டோரிமான் பொம்மை எங்கடா விற்கிறாங்க? வாங்கலாம்னு இருக்கேன்டா. பையன்கிட்ட சொல்லிரு, நல்ல நாளா சொல்றேன், வந்து சேரு, பேர் வைக்க என்றான். சட்டென கண்களில் நீர் கோர்த்து கொண்டது எனக்கு.